இரவு முழுவதுமாகவே நமக்கு மழை பொழிவுங்கிறது பதிவாகிட்டே தான் அந்த டெல்டா மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழைங்கிறது தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நேற்றைய தினங்கள் இரவு நேரத்திலிருந்து பரவலாக அந்த மழை பொழிவினுடைய தீவிரம் பொறுத்தவரை டெல்டாவில் பதிவாகி கொண்டு தான் இருக்குது. இது எல்லாமே நமக்கு ஆரம்பமான ஒரு மழை தான். நிறைய பேர் வந்து என்ன ப்ரோ ரொம்ப சிவியராக ரெயின்ஃபால் வந்து டெல்டாவில் அதிகமாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. வரும் நாட்களில் கனமழைங்கிறது கண்டிப்பாக இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சீர்காழி, தரங்கம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் காவேரிப்பட்டினம், தரங்கம்பாடி, காரைக்கால், மயிலாடுதுறை, அதை தொடர்ந்து நாகை, வேளாங்கண்ணி, திருத்துறைப்பூண்டி, வேளாங்கண்ணி, கோடியக்கரை, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், கொடவாசல், மன்னார்குடி, நீடாமங்கலம், கும்பகோணம் இது போன்ற பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு கனமழை பொறுத்தவரை தீவிரமாக தான் இருக்குமே தவிர நமக்கு மழை குறைய வாய்ப்பு கிடையாது. அடுத்து வரக்கூடிய 23, 24, 25 தேதிகள், அப்புறம் டிசம்பர் இறுதி நாட்களிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை வந்து கொண்டே இருக்கும். அதனால உஷாராக இருங்க. டெல்டா மாவட்ட மக்கள் ஏற்கனவே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், மழை கிட்ட வந்ததுக்கப்புறம் அதிகமானதுக்கப்புறம் நீங்கள் அலர்ட் ஆகிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் மழை வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தூத்துக்குடியில் மழை முடிஞ்ச கையோடு உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், அடுத்த டெல்டா தான், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, ஏன்னா அடுத்த மழை பொழி உங்களுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எல்லாருமே நீங்கள் வந்து எச்சரிக்கையாகணும். இந்த லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் வந்து ஒரு 2-3 பேர் தான் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. மறக்காமல் எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ சொல்கிற மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக மழை வரும். தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து இடைவிடாத மழை பொழிவுங்கிறது நமக்கு தீவிரமாகவே இருக்கும். எல்லா பகுதிகளுக்கும் நமக்கு மழை பொழிவுங்கிறது அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் கடலோர பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அறிவிக்கிற மாவட்டங்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. அறிவிக்கிற மாவட்டங்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். தொடர்ந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா உங்களுக்கு வந்து 100% உங்களுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். இப்போ நிறைய பேர் வந்து லைவ் செக்ஷனில் நீங்கள் கேட்குறீங்க, ப்ரோ எங்கள் ஊருக்கெல்லாம் வந்து மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட் பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்தை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டத்தில் வரும் நாட்களிலும் இந்த மழை பொழிவு தீவிரமடையும். இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான். நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க லைவ் செக்ஷனில், ப்ரோ செம்ம மழை ப்ரோ ஃப்ரம் மயிலாடுதுறை மாவட்டத்திலேருந்து நாங்கள் கமெண்ட் போடுறோம், எங்கள் ஊரில் நேற்று இரவுலேருந்து விட்டு விட்டு செம மழை வந்துக்கிட்டு இருக்கு, இதே ரெயின்ஃபால் வந்து கண்டினியூ ஆகுமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது எல்லாமே தற்செயலாக பெய்யக்கூடிய மழையே கிடையாது, உங்களுக்கே தெரியும். நம்ம முன்னறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறவங்க நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. நிறைய பேர் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, ஷேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நாகை, தஞ்சை, திருவாரூரில் கிட்டத்தட்ட 24 பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க. Thank you so much from Thiruvarur, Thanjavur மற்றும் நாகை மாவட்டங்கள். ஏன்னா நிறைய பேர் இவங்க தான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் எல்லாருமே நீங்கள் மறக்காமல் நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் தெரியப்படுத்துங்க.
உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் எப்போ கமெண்ட்டில் போட்டாலும் நம்ம தொடர்ந்து அதை நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணி சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த கடலூர் மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரத்தில் எங்களுக்கு மழையே சரியாக கிடைக்கல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க. கடலூர் மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டங்கள், இங்கெல்லாம் எங்களுக்கு எப்போ ப்ரோ மழை வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயும் மழை வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நமக்கு வந்து கால தாமதம் ஏற்படுத்திக்கொள்ளும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து கடலூர் மாவட்டத்தில் மழை பொழிவு வந்து ரொம்ப சிவியராக வருமா ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நமக்கு அதுக்குண்டான நேரங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ நமக்கு டைம் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கிறோம். டேட் முதற்கொண்டு நமக்கு டிசம்பர் இறுதி நாட்களில் படிப்படியாக உங்களுக்கு அந்த மழை பொழிவுங்கிறது அதிகமாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ நமக்கு மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் இது போன்ற பகுதி டெல்டா மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை வர ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கும் நமக்கு படிப்படியாக மழை வரும். ஆனால் இப்போதைக்கு நமக்கு விழுப்புரம், கடலூர் மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அவ்வப்போது மிதமான மழை, சில இடங்களில் பகுதியாக கனமழை. இப்போ சிதம்பரம், புவனகிரி, பரங்கிப்பேட்டை, மஞ்சக்குப்பம், நெல்லிக்குப்பம், குள்ளஞ்சாவடி பகுதிகள், குறிஞ்சிப்பாடி இது போன்ற கடலூர் மாவட்டத்தினுடைய கடல் ஒட்டிய பகுதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மழை பொழிவு கண்டிப்பாகவே கிடைக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கடலூர் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், அதுக்கப்புறம் நாகை, தஞ்சை, திருவாரூர், தொடர்ந்து இது போன்ற அனைத்து பகுதிகளுக்கும் இந்த மழை பொழிவுங்கிறது அதிகமாகவே நமக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்குது. பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழைங்கிறது தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாகும். ஏற்கனவே விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு வந்து தீவிரமாக இருக்குமா ப்ரோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதாவது டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே விட்டு விட்டு அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது நமக்கு வந்து தீவிரமாகவே இருக்கும். எல்லா இடங்களுக்குமே நமக்கு கனமழை இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே இடைவிடாமல் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அது தொடர்ந்து நம்ம பதிவாகிட்டு தான் இருக்குது. டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக விட்டு விட்டு நம்ம கனமழை பெய்து கொண்டு தான் இருக்குது. இதே மழை பொழிவு அப்படியே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் இப்போதைக்கு நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசான மழை, மிதமான மழை மட்டும் இந்த இடங்களில் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அப்போ நமக்கு தமிழ்நாடு முழுவதுமாக நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத இவ்வளோ நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நண்பர்களே உஷாராகிடுங்க. மழை பொழிவு பற்றி நம்ம மிக தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கோம். கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் போட்டே இருக்கீங்க. ப்ரோ இந்த கிருஷ்ணகிரி பக்கம்லாம் மழையே வராதா, எங்கள் ஊருக்குலாம் என்ன மழையே வரமாட்டேங்குதுன்னு சொல்லி கமெண்ட்லேயும் போடுறாங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல் இந்த மாவட்டத்தில் நிறைய பேர் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போடுறீங்க. ஏன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் பனிப்பொழிவு ரொம்ப சிவியராக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து எங்கள் உள் மாவட்டத்தில் மட்டும் ஏன் எங்களுக்கு மழையே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். அடுத்து வரும் டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி மாதங்களில் உள் மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை பொழிவு தீவிரமாகும். ஆனால் தற்போதைக்கு மழை வர வாய்ப்பு கிடையாது. உங்களுக்கு பனிப்பொழிவு தான் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே இப்போ கிருஷ்ணகிரி, நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்லாம் 16 டிகிரி செல்சியஸ், 16 டிகிரி செல்சியஸ் மட்டும்தான் நமக்கு வந்து குறைஞ்சபட்ச வெப்பநிலைங்கிறது பதிவாகிட்டு இருக்கு.
வரக்கூடிய டிசம்பர் 25, 26 தேதிகள், டிசம்பர் 25, 26, அதுக்கப்புறம் 27 இந்த டேட்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 14 டிகிரி செல்சியஸ், அதாவது 13லேருந்து 15 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு வந்து பதிவாகிறதுனால குறைஞ்சபட்ச வெப்பநிலை இருக்குது அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப நமக்கு பனிப்பொழிவு சிவியராக தான் இருக்கும். அதில் நமக்கு வந்து எந்த மாற்றமும் இல்லை. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் லைக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நமக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். எல்லா பகுதிகளுக்குமே கனமழை வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அனைத்து பகுதிகள் தமிழ்நாடு முழுவதும் கனமழை வரல அப்படின்னாலுமே கூட கடலோர மாவட்டத்தில் விட்டு விட்டு நமக்கு மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது வந்து கொண்டே தான் இருக்கும். சில இடங்களில் நமக்கு டெல்டா பகுதிகளில் கனமழை கிடைச்சாலும் சில பகுதிகளில் கடலோர மாவட்டங்களில் அந்த மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது வரதான் செய்யும். அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே நமக்கு மழை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். மறக்காமல் நீங்கள் தொடர்ந்து நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் தனியாக வந்து பார்க்காதீங்க, தொடர்ந்து பார்க்கலாம். கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் உங்களை மாவட்டத்தின் பேரை கமெண்ட்ஸில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே நம்ம பற்றி பார்க்க தான் போகிறோம். இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம் நமக்கு வந்து நார்மல் சுச்சுவேஷனாக திரும்பிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட மக்கள். ஏன்னா அவங்க பயந்துக்கிட்டே இருக்காங்க, மறுபடியும் நமக்கு ஏதாவது ஒரு மழை வந்துருமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருக்காங்க திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட மக்கள். தயவு செய்து பயப்படாதீங்க, உங்களுக்கு எந்த மழையும் கிடையாது. எங்கெல்லாம் அந்த மழை ஏமாத்திட்டு போச்சோ அந்த மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பயப்பட தேவையில்லை. திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் எந்த ஒரு மழை பொழிவும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தற்போதைக்கு மழை கிடையாது. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இந்த மழை வந்து ஏமாற்றி விட்டு போனதோ, எந்தெந்த மாவட்டத்தில் சரிவர மழை இன்னும் கிடைக்காம இருக்கோ அந்த மாவட்டங்கள் பற்றி தான் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எல்லா பகுதிகளுக்கும் நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை வாய்ப்புகள் பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். பல இடங்களிலும் இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாட்டில் டிசம்பர் இறுதியில் வரதான் போகுது. ப்ரோ ஏதாவது புயல் ஏதாவது ஃபார்ம் ஆகுமா ப்ரோ, அந்த புயல் ஏதாவது கொஞ்சம் ஃபார்ம் ஆச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு அதிதீவிர புயலோ அதிபயங்கர புயலோ நமக்கு தமிழ்நாட்டிற்கு வர வாய்ப்பு கிடையாது. மழை மட்டுமே நமக்கு வந்து பதிவாகக்கூடும். மழை மட்டுமே நமக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து நீங்கள் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ப்ரோ எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லலாம் மழை எப்படி ப்ரோ பயங்கரமாக வந்து வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா இப்போ கமெண்ட்ஸில் வரக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ராமநாதபுரம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இது போன்ற மாவட்டங்கள், அதை தொடர்ந்து சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. மார்னிங்லேருந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள் நீங்கள் அதிகமான பேர் வந்து தெரியப்படுத்துறீங்க. ப்ரோ எங்கள் ஊருக்கு தான் ப்ரோ கண்டிப்பாக மழை வருமானு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு வேற கேட்டிருக்கீங்க. மதுரை, திண்டுக்கல் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு மழை தீவிரம்ங்கிறது அந்த லேசான மழை, மிதமான மழை பகுதியாக இருக்கும். மாவட்டம் முழுவதும் கனமழைங்கிறது நம்ம மதுரையில் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் டெல்டாவில் நிறைய இடத்துல மழை எதிர்பார்க்கலாம். நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறையில் விடிய விடிய மழை பொழிவும் எதிர்பார்க்க முடியும். வரும் நாட்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. 23ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு மழை இருக்கும். அப்புறம் டிசம்பர் இறுதி நாட்களிலும் டெல்டாவில் பரவலாக மழை இருக்குது. அதனால் எங்கெல்லாம் உங்களுக்கு மழை சரியாக கிடைக்கலையோ அங்கே தான் நமக்கு மழை தீவிரமாக இருக்கும். அதனால் தொடர்ந்து நம்ம மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்குமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நமக்கு வந்து தீவிரமாக தான் இருக்கும் டெல்டா பகுதிகளில். மற்ற மாவட்டங்களில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. மீண்டுமாக அந்த கனமழையினுடைய தீவிரம் டெல்டா கடலோர பகுதிகளுக்கு தீவிரமடை நண்பர்களே. சீக்கிரமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு மழை பொழிவு பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். அனைத்து பகுதிகளுக்கும் இந்த கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அனைத்து பகுதிகளுக்கும் மழை தீவிரமாக வாய்ப்பு கிடையாது. சில மாவட்டத்திற்கு மட்டும்தான் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து பதிவாகும். எல்லா இடங்களுக்கும் நமக்கு மழை தீவிரமானால் கண்டிப்பாக எல்லா பகுதிகளுக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுரும். அதனால் இப்போதைக்கு நம்ம தமிழ்நாடு முழுவதும் கனமழை தீவிரமாகிறது அப்படிங்கிறத விட எந்தெந்த பகுதிகளுக்கு சரிவர மழை இந்த வருஷம் கிடைக்கலையோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் அந்தந்த மாவட்டத்திற்கு பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். ஆனால் உள் மாவட்டத்திற்கு பனிப்பொழிவு தான், அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. மயிலாடுதுறை மாவட்டங்களில் செம்ம மழை ப்ரோ. நேற்று நைட்லேருந்து பயங்கரமாக மழை வந்துட்டு இருக்கு. ஆனால் ஸ்கூல் தான் எங்களுக்கு லீவே கொடுக்க மாட்றாங்க. எங்களுக்கும் தான் மழை வருது, ஆனால் ஸ்கூல் மட்டும் எங்களுக்கு லீவே கொடுக்க மாட்றாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி மயிலாடுதுறையிலேருந்து கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க நிறைய பேர். கண்டிப்பாக பள்ளி மாணவர்கள் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் எங்கள் ஊர் பகுதியில் நல்ல ஒரு மழை வந்திருக்குன்னு சொல்கிறீங்க. அதே தான் நம்மளும் சொல்லியிருந்தோம், டெல்டா மாவட்டங்கள் அடுத்த டார்கெட்டுன்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே பல இடங்கள் நமக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு டெல்டா பகுதிகளும். படிப்படியாக நமக்கு மழை பொழிவுகள் தீவிரம் அடையும். ஏன்னா நேற்று இரவுலேருந்து விட்டு விட்டு மழை பொழிவுகள் தொடர்ந்து இன்றைக்கும் நமக்கு மழை உண்டு. அடுத்து வரக்கூடிய டிசம்பர் இறுதி வரைக்கும் மழை தொடரும். இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மழை மட்டும் கிடையாது டெல்டா மாவட்டத்தில். அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை தீவிரத்தை குறித்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாக விட்டு விட்டு மழை வருமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் தொடர்ந்து இந்த வானிலை அறிவிப்புகளை நம்ம பார்க்க முடியும். லைக் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் லைக் பண்ணுங்கள். சீக்கிரமாக நண்பர்களே உங்கள் மாவட்டத்தின் பேர், ஊர் பேரை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
எந்தெந்த இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறது நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம எந்தெந்த பகுதிகளில் எங்களுக்கு மழை வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்தந்த மாவட்டங்கள் மிக தெளிவாக நம்ம வந்து பேசியிருக்கிறோம். எங்கெல்லாம் உங்களுக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும், எங்கெல்லாம் உங்களுக்கு மழை பொழிவு குறைவாக இருக்கும், எங்கெல்லாம் உங்களுக்கு பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த லைவ் செக்ஷனில் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமாக உங்கள் மாவட்டத்தின் பேரை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு மழை பொழிவு இன்றைக்கும் டெல்டா மாவட்டங்களில் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய டிசம்பர் இறுதி வரைக்கும் விட்டு விட்டு மழை வரும். இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். வரும் நாட்களில் படிப்படியாக மேலும் மழை தீவிரமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மாவட்டங்களில் அவ்வப்போது மிதமான மழை வரும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும் நண்பர்களே.